எனக்கு தெரியுதுவங்க எல்லாேருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையின இறைவனை வேண்டிக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் இன்னி படம் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்க உங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்க டீம் சார்பாக நீங்கள் எல்லாரும் வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் முக்கியமான ஒரு விஷயமா நானும் அதுல இருக்கின்றதுல வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது எல்லாமே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லலை மரபுக்காக சொல்லல தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்க போது ஏன்னா மணிசார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட்டு பிலிமா இருந்துச்சு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தரநிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அப்படி நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்துல அவர் தன்னை ரெண்டு சேர்ந்து அவங்க ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேருக்கும் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே ஏன்னா மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவங்க ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க அதை விட பெருசார்க்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்தை நாங்கள் எல்லாருமே பாதாபட்சம் இல்லாமல் நாங்கள் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்பங்களும் நாங்கள் என்ன பண்ணலாம் இதில் வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போகிற மாதிரி எங்களுக்கு தெரியல ஒரு தோரணியே இல்லை அப்போதான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு ஒரு எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோகாக இருக்கட்டும் பக்தா இருக்கட்டும் ஸோ வி ஹேட் அண்டர்ஃபுல் டைம் இட் வாஸ் அனிங் ப்ராசஸ் ஸோ உங்கள் உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கேன் நான் பல படங்கள் நடித்தாச்சு எண்ணூறு படங்கள் நடித்தாச்சு நான் இப்போ தான் அர்ஜுன் சொன்னேன் என்னடா இது போருக்கு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னேன் ஸோ ஐ அம் என்ஜாய்ங் த ஃபீலிங் ஐ திங்க் யூ வில் ஆல் என்ஜாய் திஸ் ஃபிலம் அண்ட் டெஃபினெட்லி இட்ஸ் கோயிங் டு பி அ ஃபில் விச் பிரிங் ட்ரைட் டு இந்தியன் சினிமா எல்லோருக்கும் வணக்கம் இந்த புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம்தான் என்னோட கனவு வந்து மணி சார் படத்துல நடிக்கணும் கமல் சரோட நடிக்கணும் இதெல்லாம் ஒரே படத்தில் நடிக்க நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யோகி சேது சரோட இன்டர்வியூல வந்து சொல்லிந்தாரு திஃப்னு அந்த மாதிரிதான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கத்துக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்கறதுக்கும் அஜிசர் சார் மாதிரி அண்ட் ஏகப்பட்ட ಲೆಜಂಡ್ಸೋ ಒಂದು ಚಾನ್ಸ್ ಕಡೆಸಿದೆ ಅಡ್ಜಸ್ಟ್ ರಿಯಲಿ ಹ್ಯಾಪಿ ಕಮಲ್ ಸರ್ ಮಣಿ ಸರ್ ರವಿ ಕಚ್ವನ್ ಸರ್ ನಾಜರ್ ಸಿಂಬು ಸರ್ ತ್ರಿಷ ಮ್ಯಾಮ್ ಇದು ಮಾಕಟ್ಟ ಟೇಲಂಟೆಡ್ ಪಿ ಪೀಫ್ಲೋ ವರ್ಕ್ ಪಂಜಸ್ಟ್ ರಿಯಲಿ ಹ್ಯಾಪಿ ಅಂಡ್ ಇದು ಪಡಿಸ್ ಇಸ್ ಎ ಮೈಲ್ ಸ್ನೋನ್ ಫಾರ್ ಮೀ ಅಂಡ್ ಎಲ್ಲಾತೇ ಪಾತ್ರ ಸಂತೋಷ